வணக்கம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஓம் கௌரி கணபதே நமோ நமக. ஸ்ரீ மாத்ரே நமக. இன்னைக்கு மகாபாரதத்தில் துரோணாச்சாரியார் அவரை பற்றி பார்க்கலாம். அவர் வந்து துரோணாச்சாரியாரும் பாஞ்சால மன்னன் துருபதனும் சின்ன வயசில் ஒரே இடத்துல படித்தாங்க. அப்போ துரோணாச்சாரியார் நல்ல அறிவாளி. அவர் இந்த பாஞ்சால மன்னன் ஏதாவது ப்ராப்ளம் வந்தது புரியலை அப்படின்னா துரோணாச்சாரியார் அவ அவருக்கு வந்து நல்லா சொல்லி கொடுத்தாருன்னு ரெண்டு பேரும் நல்லா பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக இருந்தாங்க. அப்போ என்னாச்சுன்னா, அப்போ பாஞ்சால மன்னன் சொன்னாப்புல, நான் பெரியவனாகி ராஜாவாயிடுவேன், அப்படி ராஜா ஆன பின்னாடி என்னோட நாட்டில் வந்து பாதி உனக்கு கொடுத்துருவேன் அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு அப்படியே ரெண்டு பேரும் பெரியவளா பெரியவன் பெரியவன் ஆனாங்க. எல்லா கல்யாணம் ஆச்சு, எல்லாம் ஆச்சு. துரோணாச்சாரியாருக்கு அஸ்வத்தாமன் ஒரு மகன் பிறந்தான். ஏன்னா அவர் பிறக்கும்போதே குதிரை மாதிரி கர்ஜித்துட்டே பிறந்ததுனால, குதிரைன்னா அஸ்வம், அதனால் அஸ்வத்தாமன்னு பேர் வச்சு வந்தார். அப்போ அவங்க ஒய்ஃப் சொல்கிறாங்க, ஒரு பசுமாடு வேணும், பால் குழந்தைக்கு தாராளமாக கொடுக்கணும், நீங்கள் வந்து உங்கள் ராஜாவை பற்றி நிறையா சொல்லியிருக்கீங்க, பாஞ்சால ராஜாவை பற்றி, அவர்கிட்ட போய் ஒரு பசுமாடு மட்டும் கேளுங்க அப்படின்னோடனே சரின்னு இவர் போகிறாரு. தன் ஃப்ரெண்டை போய் பார்க்க போகிறாரு. அப்போ பார்க்க போகும்போது அங்கே என்னாச்சுன்னா, பாஞ்சால மன்னன் வந்து து துரோணாச்சாரியாரை ஒரு மாதிரி அவமானப்படுத்திடுறாப்புல. அவமானப்படுத்தி அனுப்பினோடனே துரோணாச்சாரியாருக்கு கஷ்டமாக போகுது. அப்போ திரும்ப வந்து வந்துடுறாரு. வந்துட்டு அப்புறம் இந்த கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் அவர் தான் வாத்தியாராக இருந்து எல்லா கற் கலைகளையும் நல்லா சொல்லி கொடுக்குறாரு. அப்படி இருக்கும்போது பீஷ்மர் வராரு. பீஷ்மர் வந்துட்டு கேட்குறாரு, இப்போ இவங்களுக்கு வந்து நான் வந்து காணிக்கையாக என்ன கொடுக்கலாம், பாண்டவர்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுத்தது காணிக்கையாக என்ன வேணுமோ கேளுங்க, நான் தரேன்னு. இப்போ பீஷ்மர் என்ன சொல்கிறாருன்னா, அர்ஜுனா நீ நீ வந்து போய் பாஞ்சால மன்னன் துருபதன்ட்ட சண்டை போட்டு அவனை வந்து தேர்காலில் கட்டி இழுத்துட்டு வந்து என்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்றாரு. அப்போ அர்ஜுனன் சரின்னு சொல்லிட்டு போய் சண்டை போட்டு அவரை ஜெயிச்சு தேர்காலில் இழுத்து கொண்டு வந்து துருபதனை கொண்டு வந்து சேர்த்துறாரு. சேர்த்த உடனே அப்போ வந்து துரோணாச்சாரியர் சொல்கிறாரு, நீ அன்னைக்கு நான் உன்கிட்ட ஒரு பசுமாடு தான் கேட்டேன், நீ கொடுக்கல, இன்றைக்கி என்னாச்சு பத்தியா, என்னோட சிஷ்யன் மூலமாகவே உன்னை இங்கே கொண்டு வந்துட்டேன், சரி இந்த நாட்டை நீயே வச்சுக்கோ, எனக்கு உன் நாடு தேவையில்லை, நான் என் அதனால் நான் வந்து என்னோடய சிஷ்யன் மூலமாக உன்னோட அந்த இதை அகங்காரத்தை அடக்கணும்னு தான் நினச்சேன் அப்படின்னு சொல்லி திரும்ப நாட்டை கொடுத்தோன்னா அது வந்து பாஞ்சால மன்னனுக்கு ரொம்ப கேவலமாக போயிடுது. ஸோ அவர் என்ன சொல் அவ அவன் என்ன நினச்சிட்டான்னா, இவ்வளோ அசிங்கப்படுத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு போய் தவம் இருக்கான். தவம் இருந்து இந்த துரோணாச்சாரியாரை கொல்றதுக்கு எனக்கு ஒரு மகனும், அந்த அர்ஜுனனை அன்பால் அவனை வந்து இது பண்ணுறது, அன்பால் அவனை தன்னுக்குள்ளே வச்சுக்கிறதுக்கு ஒரு மகளும் வேணும் அப்படின்னு தவம் இருக்கிறார். அன்பால் அவனை வந்து அடிமையாக்கணும், அர்ஜுனனை அன்பால் அடிமையாக்கி வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொண்ணு எனக்கு வேணும் அப்படின்ற அப்படின்னு சொல்லிட்டு அவர் பெரிய யாகம் வளர்த்தோன்னே அந்த யாகத்திலேருந்து வந்தவங்க தான் பாஞ்சாலியும் திருஷ்டதிம்மனும். திருஷ் திருட திருஷ்டதிம்மன் தான் கடைசியில் துரோணாச்சாரியாரை எப்படி கொல்றாருங்கிறது அடுத்தடுத்து நம்ம பார்ப்போம். பாஞ்சாலி வந்து அர்ஜுனனை கல்யாணம் பண்ணிக்கிறா, அன் அன்பால் அவனை தன் கைக்குள்ளே வச்சுக்கிறா. அந்த மாதிரி ஒரு கதை. சரியா? இதுக்கு இன்னும் கண்டினியூஷனாக இன்னும் நிறைய விஷயங்கள் அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.